அனைத்து அரசியல் கட்சிகளும் அதனுடைய தலைவர்களும் நம்முடைய துரோகிகளும் இன்றைக்கு பயந்து போய்தான் இருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு மதுரையிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், அவர் உறங்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிறாராம். அது உண்மை அல்ல. அவர் உறங்காமல் உழைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லுவது உண்மை அல்ல. அவர் உறங்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், நம்முடைய பொதுச் செயலாளர் அவரை தூங்க விடவில்லை என்பதுதான் உண்மையான கருத்து. புரட்சி தமிழர் மாண்பு எடப்பாடியாருடைய அனுமதியோடு இந்த இரங்கல் தீர்மானத்தை பொதுக்குழுவின் முன்னாலே வைக்க விரும்புகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வளர்ச்சிக்காக தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கழக பணியாற்றிய போது நம் அரசியல் எதிரிகளால் காழ்ப்புணர்ச்சி காரணமாக படுகொலை செய்யப்பட்ட கழக உடன்பிறப்புகள், சாலை விபத்துக்குள்ளாகி அகால மரணமடைந்த கழக உடன்பிறப்புகள் மற்றும் கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மரணமடைந்த நாற்பத்தி ஒரு பேர் உட்பட பல்வேறு காரணங்களால் மரணமடைந்தவர்களுக்கு இப்பொதுக்குழு அஞ்சலி செலுத்துகிறது. அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. முன்மொழிபவர் திரு கே பி முனுசாமி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், தற்காலிக கழக அவைத்தலைவர், கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர்.